பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதீனாவுடைய வரலாற்றிலே இந்த இடம்தான், அதாவது பச்சை குப்பாவுக்கு பக்கத்திலே கீழே நீல கூரை போடப்பட்டிருக்கும் அந்த இடங்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மஹாத்துல் முஃமினீன் தனது மனைவிமார்களுக்காக வீடுகள் கட்டி கொடுத்த இடம் இந்த இடம்தான். அந்த பச்சை குப்பா தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறை. அதை சூளாக இருந்த இடங்கள் தான் ஏனைய மனைவிமார்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அறைகள். இரண்டாவது, அதற்கு பக்கத்தில் உள்ள இடம்தான் அந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஜனாசாக்கள் குளிப்பாட்டப்பட்ட இடம். அதாவது அந்த வாசலுக்கு சொல்வது பாபு ஜிப்ரீல். நீல நிற அந்த கதவுக்கு கூரைகளுக்கு பக்கத்தில் இருக்கும் வாசலுக்கு சொல்வது பாபு ஜிப்ரீல். பாபு ஜிப்ரீலுக்கும் பக்கீக்கும் இடையில்தான் அந்த காலத்தில் ஜனாசாக்கள் குளிப்பாட்டப்பட்டன. மூன்றாவது, இந்த இடத்தில்தான் ஹத்துகள் நிறைவேற்றப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஹத்துகள் நிறைவேற்றப்பட்ட இடம். நான்காவது, இந்த இடத்தில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகனுடைய வீடு உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீடு இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட வீடு இந்த இடத்தில் தான் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்தில் தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த குர்ஆன் துருக்கியிலே இருக்கிறது. அடுத்ததாக ஹசரத் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடும் இந்த இடத்தில் தான் இருந்தது. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹுடைய வீடும் இந்த இடத்தில் தான் இருந்தது. இதற்கு பக்கத்தில் தான் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீடும் இருந்தது.